கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மதுரையை சார்ந்த சந்தோஷ் ராஜ் என்கிற அன்பு சகோதரருக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட காரியங்கள், மகள் எஸ்தர் திருமண காரியம் நல்லபடியாக நடக்கணும், சத்தியசீலன் அரசாங்க வேலைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பண்ணுறாங்க, அதை பாஸ் பண்ணக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுக்கணும். பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்தணும், ஆசீர்வதிக்கணும். பிரியமானவர்களை, யோசுவா 3:7 ஆண்டவர் சொன்னார், உன் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவேன். யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், எல்லார் கண்களுக்கும் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அப்படியே உங்களையும் உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவான். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை, சந்தோஷ் ராஜ் என்கிற அன்பு சகோதரருக்காக, குடும்பத்திற்காக, மகள் எஸ்தருக்காக, சத்தியசீலனுக்காக ஜெபிக்கிறோம். திருமண காரியங்கள் நடக்கட்டும், அரசாங்க வேலை கிடைப்பதற்குரிய ஆண்டவரே எக்ஸாமில் பாஸ் பண்ண கர்த்தர் உதவி செய்தருளும். இப்பொழுதும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற யார் யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அவருடைய திருமண காரியம் நடக்கட்டும், வேலை காரியங்கள் நடக்கட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. எனக்கு இவங்க ஒவ்வொருவரையும் பார்த்து, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. கர்த்தர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். எந்த சிச்சுவேஷன்லையும் கைவிட மாட்டான். ஒரு அண்ணன் தம்பி, அந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. ஒருத்தன் இருந்தான் கொல்லணும் அப்படிங்கிற வெறியோடு இருக்கிறான். அண்ணன் எப்படியாவது தம்பியை கொன்னுறணும், மூர்க்க வெறியாக இருக்கிறான். இப்போ தான் அம்மா சொல்கிறாங்க, நீ அண்ணன் உன்னை கொன்னுருவான், நீ வீட்டை விட்டே போயிரு. இப்போ தம்பி அம்மாவை பார்த்து சொல்கிறான், நான் எங்கே போவேன், உங்களை தவிர எனக்கு யாருமே தெரியாது, யாருமே இல்லை, சொந்தம் பந்தம் உற்றா உறவினர் யாருமே தெரியாது, எங்கே போவேன்? அம்மா சொல்கிறான், எங்கேயாவது போ, அந்நிய தேசத்தில் இருக்கும் மாமா வீட்டுக்கு போ. மாமா வீட்டுக்கு பார்த்தது கிடையாது, மாமாட்ட பேசுனது கிடையாது, மாமா எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, மாமாவுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு தெரியாது, அங்கே சாப்பிட்றதுக்கு வசதி இருக்குமா, தங்குறதுக்கு வசதி இருக்குமா, ட்ரெஸ் காரியங்கள்லாம் வசதி இருக்குமா தெரியாது. ஆனால் அம்மா வார்த்தை கேட்டு புறப்பட்டு போகும் பொழுது கர்த்தர் அவனோடு அந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் பேசுகிறாரு. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15 வசனம், யாக்கோப்பை பார்த்து, நான் உன் கூட இருப்பேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் மறுபடியும் இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உலகம் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்கள் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க கூட உங்களை கைவிட்டிருக்கலாம். உறவுகள் கூட உங்களை கைவிட்டிருக்கலாம். ஒரு முறை ஒரு சகோதரரை சந்தித்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், உயிருக்கு உயிர் நண்பன் பிரதர், உயிருக்கு உயிரான நண்பன், அவனுக்காக நான் செய்திருக்கிற காரியம்லாம் வெளியவே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவனுக்காக நான் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கு திருமணம் ஆச்சு, ஆனால் அவன் மேலே உள்ள அன்பு மாறவே இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனை, உதவி கேட்டேன், செய்கிறேன்னு சொன்னான். ஆனால் செய்யாமல் என்னை கைவிட்டுட்டான் பிரதர், கைவிட்டுட்டான். கண்ணீரோட சொல்லும் பொழுது அப்போ தான் அவர் சொன்னார், என் நண்பன் என்னை கைவிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இப்போ இருக்கு. அதனால தான் நான் இயேசுவை தேட ஆரம்பித்தேன். அதனால தான் இயேசு என்கிற ரட்சகர் எனக்கு தெரிந்தது. ஒருவேளை என் நண்பன் என்னை கைவிடலைன்னா எனக்கு உலகமே என் நண்பன் தான். அப்போ அவர் சொன்னார், வேதாந்தத்தினுடைய மைய வசனம், வேதாந்தத்தினுடைய நடு வசனம் என் வாழ்க்கையிலும் நடுவாக மாறியது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். சங்கீதம் 118:8. என் அன்பு தேவ பிள்ளைகளை, மனுஷன் மனுஷன்தான், எப்பவும் எந்த சூழ்நிலையும் கைவிட்டுருவான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல. அவர் ஒரு நாள் உங்களை கைவிடவே மாட்டார். இக்கட்டான சுச்சுவேஷனில் கைவிட மாட்டார். அப்போ ஏன் நீங்கள் பயப்படணும்? ஏன் நீங்கள் கலங்கணும்? ஒரு தெய்வ மனிதர் ஆண்டவரிடத்தில் சொல்கிறார், ஜெபம் பண்ணுற என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல ஆண்டவரே. 2 நாளாகமம் 20:15 அந்த மனுஷனை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பேசுகிறாரு. தைரியமாக இருங்க. அந்த மக்களை பார்த்து தைரியமாக இருங்க, நான் உங்கள் கூட இருக்கிறேன், நான் உங்கள் கூட இருக்கேன், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் வெட்கப்பட விடவே மாட்டார். நன்மையினால் கர்த்தர் உங்களை நிரப்புவேன், நன்மையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உலகம் உங்களை கைவிடலாம், மோசையை கர்த்தர் ஆச்சரியம் அற்புதமாக நடத்தினார். இப்போ மோசையுடைய கையில் உள்ள அந்த பெரிய பணி யோசுவாவுடைய கையில் வந்துட்டு, யோசுவாவுக்கு அனுபவம்லாம் இல்லை, ஜனங்களை நடத்துறதுக்கு, ஜனங்களை லீட் பண்ணுறதுக்கு அந்த அனுபவம்லாம் இல்லை. மோசே சொன்னால் ஜனங்கள் கேட்பாங்க, ஆனால் யோசுவா சொன்னால் ஜனங்கள் கேட்பாங்களா அப்படி ஒரு கேள்விக்குறிதான். அந்த சுச்சுவேஷனில் கர்த்தர் மோசனுடைய எல்லா பொறுப்பையும் ஜோஷுவாவுடைய கையில் கொடுக்குறாரு, யோசுவாவுடைய கையில் கொடுக்குறாரு. யோசுவா கலங்கி திகைச்சிருக்கும் பொழுது கர்த்தர் மோசே மூலமாக சொன்ன அந்த வார்த்தையை இன்னைக்கு என் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு. தைரியமாக இருங்க. உங்கள் கையில் பொறுப்பு வருதா? தைரியமாக இருங்க. நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை நியமிச்சிருக்காரு. தைரியமாக இருங்க, உங்களால் முடியும். உபாகமம் 31:8 கர்த்தர் மோசே மூலமாக யோசுவாவை பார்த்து சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போகிறவர், உனக்கு முன்பாய் போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார், அவர் உங்கள் கூட இருக்கிறார், அவங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவங்களை கை விடுவதும் இல்லை. இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கும் பொழுது ஏன் நம்ம கலங்கணும்? ஏன் நம்ம பயப்படணும்? இன்னைக்கு நீங்கள் ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, என்னை கைவிட மாட்டார், நான் கலங்க மாட்டேன். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தகப்பனே, இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட பேசிங்க, நீ கைவிடப்படுவது இல்லை, நான் உன்னை கைவிடுவது இல்லை. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உங்கள் ஆளுகை உங்கள் பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுக்கிறப்பா, ஆசீர்வதிச்சிருங்கப்பா, நன்மையினால நிரப்பிருங்கப்பா. நாம மாத்திரம் மகிமைப்பட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் கைவிடப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.